ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் three sixty Tamil இன்வெஸ்ட்மெண்ட்டில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற video best health insurance company ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இந்த வருஷத்துக்கான சிறந்த health insurance company என்ன, ஐஆர்டிஏவோட டேட்டா வந்து என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள், உங்களுக்கு மருத்துவ காப்பீடு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் வந்து கால் பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரு முக்கியமான விஷயம், அதாவது எவ்வளவோ மீம்ஸ்லாம் பார்த்துருக்கோம். அதாவது இன்சூரன்ஸ் பரிதாபம், ஹெல்த் இன்சூரன்ஸ் போட்டோம் எனக்கு கிளைம் கிடைக்கல, ஹெல்த் இன்சூரன்ஸே ஒரு ஃப்ராடு அப்படின்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். எவ்வளவோ சோசியல் மீடியாவில் வந்து வைரல் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஐஆர்டிஏ டேட்டா என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் கம்பெனி வாங்கின மொத்த தொகை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் கோடி. அதில் அவங்க வந்து கிளைமாக வந்து எண்பத்தெட்டாயிரம் கோடி வந்து கொடுத்துருக்குறாங்க. கண்டிப்பாக எல்லா ப்ரீமியத்தையும் அவங்க கிளைமாக கொடுக்க முடியாது. அதாவது அந்த அவங்களுடைய செலவுலாம் இருக்குல்ல. ஸோ நல்லா தான் கிளைம் கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம சோசியல் மீடியாவில் என்ன பண்ணுறோம், கிளைமே கொடுக்கல, இன்சூரன்ஸே வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்ருக்கோம். அது வந்து உண்மை கிடையாது. அப்போ ப்ராப்ளமே இல்லையான்னு கேட்டிங்கன்னா ப்ராப்ளம் இருக்க தான் செய்யுது. ஹெல்த் இன்சூரன்ஸில் வந்து முக்கியமான ஒரு பிரச்சனை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டு பர்சன்ட் வந்து கிளைமில் தான் ப்ராப்ளம். ஸோ கிளைம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் தான் நிறையா கம்ப்ளைண்ட்ஸ் வந்துட்டுருக்கு. ஸோ அதனால தான் நம்ம எப்பவும் சொல்கிறது ஒரு நல்ல ஒரு ஏஜென்ட்டுக்கிட்ட எடுங்க அப்படின்னு சொல்கிறது. ஸோ ப்ரீமியம் கம்மியாக இருக்குது, இல்லை டேரெக்டாக எடுத்துக்கிறேன், இந்த மாதிரிலாம் எடுத்தீங்கன்னா உங்களுடைய அந்த பாலிசி வந்து ஈஸியாக கிடச்சிரும். ஆனால் அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் கிளியராக புரியல அப்படின்னா கிளைம் வந்து வாங்குறது ரொம்ப கஷ்டம்தான். ஹெல்த் இன்சூரன்ஸில் கவனிக்க வேண்டிய முக்கியமான ஒரு ரேஷியோ பார்த்தீங்கன்னா இன்கர் claim ratio. அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிளைம் கொடுத்துள்ள தொகை அதே மாதிரி மொத்த ப்ரீமியம், இது ரெண்டையும் வகுத்தோம்னா நமக்கு கிடைக்கிறது தான் incur claim ratio. உதாரணத்துக்கு ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து அறுபத்தி நாலு ரூபா வந்து கிளைம் கொடுத்துருக்கு. அவங்க வாங்கியிருக்க மொத்த தொகை வந்து நூறுரூபா அப்படின்னா அவங்களுடைய incur claim ratio பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு பர்சன்ட் வந்து வரும். பொதுவாக நெட் incur claim ratio வந்து அமௌண்ட் வைஸில் பார்க்கும்போது எல்லா கம்பெனியோட ரேஷியோவும் இம்ப்ரூவ்மெண்ட்டில் தான் இருக்குது போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது.
அதே மாதிரி incurred claim ratio பர்சன்டேஜில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து போன வருஷத்துக்கான டேட்டா, அதே மாதிரி இந்த வருஷம் டேட்டா ரெண்டில் ரெண்டுமே இருக்குது. பார்த்தீங்கன்னா பப்ளிக் செக்டர் வந்து incurred claim ratio வந்து அதிகமாக இருக்குது, ப்ரைவேட்டு வந்து அதோட கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸ்டாண்டலோன் அதாவது ஹெல்த் இன்சூரன்ஸ் மட்டுமே பண்ணுற கம்பெனிக்கு வந்து ரேஷியோ வந்து கம்மியாக இருக்குது. இதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இங்கே உள்ள டீட்டெயிலில் உங்களுக்கு பார்த்தா தெரியுது, கவர்மெண்ட் பிஸ்னஸ் வந்து அதிகமாக பண்ணுறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பப்ளிக் செக்டராக கவர்மெண்ட் இன்சூரன்ஸ் கம்பெனி. அதே மாதிரி ப்ரைவேட் செக்டரில் இருக்க ஜென்ரல் இன்சூரன்ஸ் கம்பெனி தான் வந்து கவர்மெண்ட் பிஸ்னஸை அதிகமாக பண்ணிகிட்ருக்காங்க. கவர்மெண்ட் பிஸ்னஸ் அப்படிங்கும்போது அதிகமான நபர்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் கவரேஜ் கொடுக்குறாங்க. ஸோ அதனால் அந்த கிளைம் வந்து அதிகமாக வரும். ஸோ அதனால் ரேஷியோ அதிகமாக இருக்குது. அதே மாதிரி அடுத்து பார்த்திங்கன்னா குரூப் இன்சூரன்ஸ், இதுவுமே பார்த்திங்கன்னா அதிகமான நபர்களுக்கு வந்து பாலிசி கொடுக்கறதுனால கிளைம் வந்து அதிகமாக வரும். ஸோ இது ரெண்டுலேயும் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்டாண்டர்லோன் ஹெல்த் இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து கவர்மெண்ட் பிஸ்னஸ்ஸு அவங்களுக்கு கிடையவே கிடையாது. குரூப் இன்சூரன்ஸும் கம்மியாக தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து ஸ்டாண்டலோன் ஹெல்த் இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு வந்து இந்த ரேஷியோ வந்து கம்மியாக இருக்குது. இப்போ பாருங்கள், இண்டிவிஜுவல் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும், அதாவது கவர்மெண்ட் குரூப் இன்சூரன்ஸை விட இண்டிவிஜுவல் பிஸ்னஸ்க்கு வந்து மற்ற கம்பெனியோடைய ரேஷியோ வந்து கம்மியாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இண்டிவிஜுவல் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பாலிசி யாருக்கு கொடுக்கலாம் கொடுக்கக்கூடாதுன்னு நம்ம செலக்ட் பண்ண முடியும் இன்சூரன்ஸ் கம்பெனி. ஆனால் குரூப் ஆஃப் பீப்புள்னு வரும்போது கண்டிப்பாக எல்லாத்துக்கும் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒரு கம்பெனியில் வந்து ஐம்பது எம்ப்ளாயி இருக்காங்கன்னா ஐம்பது எம்ப்ளாய்க்கும் பாலிசி கொடுத்துருவாங்க. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு சில பேருக்கு வந்து ஒரு ஹெல்த் இஷ்யூ வந்து இருக்கலாம், அதனால கிளைம் வந்து அதிகமாக வரும். அதை வந்து நம்ம அவாய்ட் பண்ண முடியாது. ஆனால் ரீட்டைல் பிஸ்னஸில் அப்படி கிடையாது, செலக்டிவான பெர்சனுக்கு மட்டும்தான் இன்சூரன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ அதிகமாக கிளைம் வராது. இதுதான் வந்து விஷயம். வீடியோ திறந்து பார்க்குற மாதிரி உங்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள், இந்த சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படி சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்மளோட வீடியோ வந்து தொடர்ந்து உங்களுக்கு நோட்டீஸ் வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து எல்லா இன்சூரன்ஸ் கம்பெனியுடைய incurred claim ratio வந்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டு வருஷத்துக்குமே பார்க்கலாம். அதே மாதிரி இதில் வந்து ஒரு சின்ன ஃபில்டர் வந்து அப்ளை பண்ணலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள். ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து பாதிக்கு மேலே ஒரு ஐம்பத்தஞ்சு பர்சன்ட்க்கு மேலே அவங்க வந்து கிளைம் கொடுக்குறாங்களான்னு பார்க்குறோம். அதே மாதிரி அவங்களுடைய கிளைம் வந்து தொண்ணூறு பர்சன்ட்டை தாண்டி போகாமல் இருக்கான்னு பார்க்குறோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பாதி அமௌண்ட் கூட கொடுக்கலன்னா அந்த கம்பெனி வந்து சரியாக கிளைம் கொடுக்கலன்னு தான் அர்த்தம். அதே மாதிரி தொண்ணூறு பர்சன்ட்டை தாண்டி போகுது அப்படின்னா அவங்க வந்து லாஸில் இருக்காங்கன்னு அர்த்தம். ஒரு லாஸில் இருக்க கம்பெனியில் நம்ம பிஸ்னஸ் அதாவது இன்சூரன்ஸ் எடுக்கிறோம் அப்படின்னா அவங்க ப்ரீமியத்தை வந்து ஏற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய லாஸை வந்து குறைக்கிறது தான் அவங்களுடைய நோக்கமாக இருக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் ப்ரீமியத்தை வந்து ஏற்றிக்கிட்டே இருப்பாங்க. அது வந்து நமக்கு சரி வராது. ஸோ அந்த ரீசனுக்காக தான்.
அந்த வகையில் ஃபில்டர் அப்ளை பண்ணலாம். அடுத்து மீதி இருக்கக்கூடிய கம்பெனியோடைய ரேஷியோ வந்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஃபில்டரும் வந்து நம்ம அப்ளை பண்ணுறோம். அடுத்து மீதி இருக்கக்கூடிய கம்பெனி இது எல்லாமே வந்து ரேஷியோ வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ லாஸில் தான் போயிட்டுருக்கு. அடுத்து வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் மட்டுமே பண்ணக்கூடிய ஸ்டாண்டர்லோன் health insurance company இவங்களோட ரேஷியோ இவங்களோட ரேஷியோ வந்து பெர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ அதனால் நம்ம எந்த ஒரு ஃபில்டரும் இதில் அப்ளை பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. அடுத்து ஃபில்ட்ரு அப்ளை பண்ணதுக்கப்புறம் நமக்கு கிடச்சிருக்க கம்பெனி அவங்களோட லிஸ்ட்டு தான் இங்கே வந்து கொடுத்துருக்கோம். ஹெல்த் இன்சூரன்ஸ் மட்டுமே பண்ணக்கூடிய கம்பெனி அவங்களோட ரேஷியோ வந்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நெட்வொர்க் ஹாஸ்பிட்டல் வந்து எந்த அளவு இருக்குது அப்படின்னு பார்க்கணும் இல்லையா? ஸோ அதையும் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதையும் வந்து நீங்கள் கம்பேர் பண்ணுறதுக்கு எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கம்பெனியோடைய கிளைம், அதாவது எந்த அளவு கிளைம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம கொடுக்குறோம். அதாவது மொத்தமாக இந்த வருஷத்தில் வந்து எவ்வளோ கிளைம் வந்திருக்கு, எவ்வளோ பாலிசிக்கு அவங்க கிளைம் கொடுத்துருக்காங்க, எவ்வளோ பாலிசி அதாவது கிளைம் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க, மீதி வந்து பெண்டிங்கில் இருக்கிறது வந்து எவ்வளோ பாலிசி அப்படிங்கிற ரேஷியோ வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதையும் வந்து ஒரு ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஸோ இவ்வளோ தான் ஓவரால் ரேஷியோ. இதை வச்சே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எந்த கம்பெனி வந்து பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லி. உங்களுக்கு வந்து எது பெட்டராக இருக்குன்னு சொல்லி கமெண்டில் வந்து சொல்லுங்கள். உங்கள் கருத்துக்கள் ஆலோசனை வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். காப்பீடு எடுக்கிறதுக்கு nine three triple four zero nine zero three six அப்படிங்கிற நம்பரில் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து கால் பண்ணுங்கள், இல்லைன்னா ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். மற்றும் ஒரு முதலீடு தொடர்பான தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.